உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 9/7/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை திருத்தியை திதி காலை 6:09 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை சதுர்த்தி திதியானது வந்து விடுகிறது. நட்சத்திரம் பார்த்தோம்னா ஆயில்யம் நட்சத்திரம் காலை 7:50 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மகம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சித்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 6:09 வரைக்கும் தான் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வணிஜை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே இந்த சதுர்த்தி விரதம் என்பதை கொடுத்திருப்பார்கள்.
சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:52 நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:36 நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது காலை 8:33 நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 9:19 நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:22 முதல் 5:52 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை 3:25 முதல் 5 மணி வரையிலும், யமகண்டம் என்பது பகல் 9:03 முதல் 10:38 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 12:14 முதல் 1:49 வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:38 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம் பகல் 10:57 வரையிலும் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அறிந்துவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, ஒரு நேயரனுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போறோம். அவர் என்ன கேட்டிருக்காரு சொல்லி பார்த்தோம்னா, வளைகாப்பு, பும்சவனம், சீமந்தம் ஆகிய இந்த மூன்றிற்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன? இந்த மூன்றையும் ஒரே நாளில்தான் செய்ய வேண்டுமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக இந்த மூன்றுமே வெவ்வேறு விஷயங்கள் தான். முதல்ல இந்த பும்சவனம்னா என்ன, வளைகாப்புனா என்ன, சீமந்தம்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த மூணுத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மூன்று சடங்குகளுமே கர்ப்பிணி பெண்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் என்பது மட்டும்தான் ஒற்றுமை. ஆனால் இவற்றை ஒரே நாளில்தான் செய்ய வேண்டும் என்று நினைக்க கூடாது. பும்சவனம் அப்படின்னு சொன்னா அது எதுக்காக பண்றா அப்படின்னு சொன்னா, புருஷ பிரஜையை வேண்டியும், அதாவது ஆண் குழந்தை பிறக்க வேண்டும், அதுவும் அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியத்துடன் பிறக்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படுவதுதான் புகும்சவனம் அல்லது பும்சவனம்னு சொல்லுவா. இதை எப்ப பண்ணணும்னு சொன்னா, அந்த கன்ஃபார்ம் பண்றா இல்லையா, கர்ப்பம் தரித்து விட்டாள் என்று அதை கன்ஃபார்ம் பண்ண உடனேயே, அந்த கருத்தரித்து விட்டாள் என்று தெரிந்த உடனேயே, இந்த கருத்தரித்த 2 அல்லது 3வது மாதத்திலேயே இதனை செய்து விட வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதிகபட்சமா 4வது மாசம், அதாவது கணக்குக்குத்தான் 4வது மாசமே தவிர அந்த 3 மாதம் என்பது நிச்சயமாக நிறைவடைந்திருக்க கூடாது. அந்த நேரத்துல தான் இந்த பும்சவனம் அப்படிங்கிறத பண்ணணும். இதுக்கு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அதற்குரிய மந்திரங்களை சொல்லி அந்த ஹோமங்களை செய்து என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, இந்த ஆலமுக்கு விதையுடன் கூடிய ஆலம் முக்குங்கிறார். அந்த ஆலமரத்துல பார்த்தோம்னா பழங்களை பார்த்துருப்போம், கீழே 2 பழங்கள் மாதிரி இருக்கும், மேலே பார்த்தோம்னா அப்படி முக்கு மாதிரி அப்படி இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு ஆணுறுப்பை போல காட்சி அளிக்கும். அந்த விதையுடன் கூடிய அந்த ஆலமுக்குனை இடிச்சு அதனை அந்த சாற்றினை அந்த கர்ப்பிணி பெண்ணினுடைய மூக்கிலே பிழிந்து விடுவார்கள். அது அவருடைய நாசி துவாரத்தின் மூலமாக உள்ளே சென்று அந்த சாறானது அவருடைய ரத்தத்தோடு கலந்து அந்த குழந்தைக்கு, அதாவது ஆண் குழந்தையாக மாற்றுகின்ற ஒரு சக்தி உண்டு என்பதும் ஒரு நம்பிக்கை என்பது நம்மிடையே இருக்கிறது. இதுபோக அது எந்த குழந்தையாக இருந்தாலும் அதனை ஒரு ஆரோக்கியத்துடன் பிறக்க வைக்கக்கூடிய சக்தி என்பது அதற்கு உண்டு அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த சடங்கினை செய்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக சீமந்தம் என்று வரும் பொழுது இந்த சீமந்தம் என்பதனை கர்ப்பம் தரித்த 4, 6 அல்லது 8வது மாதத்திலே செய்து விட வேண்டும் அப்படின்னு சொல்றா. அதை எப்படி பண்ணுவான்னு சொன்னா அதற்குரிய மந்திரங்களை சொல்லிக்கொண்டு இந்த முள்ளம்பன்றி உடம்பிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு முள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த முள்ளை வைத்துக்கொண்டு இந்த நாபியிலிருந்து அந்த கர்ப்பிணி பெண்ணினுடைய அந்த நாபி அப்படியே அந்த நெஞ்சு அப்படியே நேராக வந்து இந்த மூக்கினுடைய நுனி அப்படியே நெற்றி இந்த நேர் வகிடு வழியாக அப்படியே எடுத்துட்டு போய் இந்த உச்சந்தலையிலே வைத்து ஒரு லேசாக ஒரு அழுத்து அழுத்துவார்கள். அந்த முள்ளம்பன்றி முள்ளின் மூலமாக இந்த முள்ளம்பன்றியினுடைய முள்ளை வைத்துக்கொண்டு அப்படியே நேராக ஒரு கோடு மாதிரி போட்டுண்டே வருவா. சீமான்னு சொன்னா கோடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ராயல சீமா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரே நேர்கோடு அல்லது எல்லைன்னு எடுத்துக்கலாம். அந்த அந்தம் இங்கே கொண்டு வந்து வச்சு அதை ஒரு ப்ரெஷர் மாதிரி சின்னதாக ஒரு குத்துங்கிறத குத்துவா. இது எதுக்காகன்னு சொன்னா இந்த நேராக அப்படி கோடு போட்டு அப்படி குத்துறா இல்லையா, சுகப்பிரசவம் என்பது உண்டாகும் சொல்றார். இப்படி செய்யும் பொழுது அந்த பிரசவ காலத்திலே இந்த குழந்தை வந்து கொடி சுத்தி கழுத்தை இறுக்கிக்கிடுச்சு, இல்லை நிறைய தண்ணி குடிச்சிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பயப்படுறா இல்லையா. இது போன்ற எந்த விதமான அந்த அசம்பாவிதங்களும் நிகழாமல் பாதுகாப்பதற்காகத்தான் இந்த சீமந்தம் என்பது செய்யப்படுகிறது. நல்லபடியாக சுகப்பிரசவம் என்பது ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சீமந்தத்தினை செய்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக வளைகாப்புங்கிறத கேட்டிருக்கா இல்லையா. இந்த வளைகாப்பு என்பதற்கும் இந்த பும்சவனம் சீமந்தம் என்பதற்கும் வேறுபாடுன்னு சொல்லி பார்த்தோம்னா, வளைகாப்பு அப்படிங்கிறது நம்முடைய சம்பிரதாயமான ஒரு சடங்கு தான். இந்த பும்சவனமும் சீமந்தமும் வைதீக கர்மா, மந்திரங்களை சொல்லித்தான் இவற்றை செய்ய வேண்டும். ஆனால் வளைகாப்புங்கிறது ஒரு லௌகீகமான ஒரு விஷயமா பண்றா, பெண்களினுடைய ஒரு சடங்காகவே பார்க்கப்படுகிறது. அந்த பொண்ணுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ, வாய்க்கு ருசியா என்னென்னலாம் பிடிக்குமோ அந்த தின்பண்டங்களை எல்லாம் செய்து கொண்டு வந்து கொடுத்து அந்த பெண்ணை வயிறார சாப்பிட வச்சு அவளுக்கு ரெண்டு கையிலையும் கை நிறைய வளையல போட்டு விடுறா இல்லையா. இது எதற்காக என்று சொன்னால் அந்த பெண் முழுமையான மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இதுபோக அந்த கைகளிலே இருக்கக்கூடிய அந்த வளையல்களினுடைய சத்தம் என்பது இந்த கலகல கலகலன்னு சவுண்ட் வர்றது இல்லையா, கண்ணாடி வளையலைத்தான் அணிவிக்க வேண்டும், மண்ணு வளையல் அப்படின்னு சொல்லுவாத. இந்த கண்ணாடி வளையல்களை அணிவிப்பதன் மூலமாக அந்த வளையலினுடைய சத்தம் என்பது வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய உணர்வினை தூண்டுமாம். அந்த குழந்தையை என்றென்றும் உற்சாகமாக வைத்திருக்குமாம். ஒரு சின்ன குழந்தை, பிறந்த குழந்தை வந்துச்சுன்னா அதுக்கு விளையாட்டு காட்டுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு கிளுக்கிளுப்பு அப்படிங்கிறத எடுத்து வந்து வச்சுட்டு கல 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 கலன்னு சவுண்டு உண்டாக்கிட்டே இருப்போம் இல்லையா? அந்த சத்தத்தின் மூலமாகத்தான் இந்த குழந்தையானது இந்த உலகத்தில என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்குமா. அதுக்காகத்தானே அப்படி கிளுக்கிளுப்பெல்லாம் ஆட்டுறா. அந்த மாதிரி வயிற்றுக்குள்ளாகவே இருக்கும் பொழுது அந்த வளைகாப்பு அப்படிங்கிற அந்த சடங்கினை செய்யும் பொழுது அந்த வளையல்களுடைய சத்தம் என்பது அந்த குழந்தையினுடைய மூளையை தூண்டிக்கொண்டே இருக்கிறது. இதனை 5வது மாசத்துலையும் பண்ணலாம், குறிப்பாக 7வது மாதத்திலையும் பண்ணலாம், அல்லது 9வது மாதத்திலும் பண்ணலாம். ஆனால் 7வது மாதத்திலேயே இந்த வளைகாப்பினை நடத்துவது என்பது சாலச் சிறந்தது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.